அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம், மிகவும் புண்ணியமான அற்புதமான ஒரு விஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த அற்புதமான நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், விரதம் இருக்கிறது எப்படி, அதோட பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் தனித்தனி பதிவுகளில் பார்த்தோம். இந்த விஷ்ணுபதி புண்ணியகால தினத்தில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்தது. இந்த ஒரு முறைப்படி இப்போ சொல்ல போகிற இந்த முறைப்படி நம்ம பெருமாள் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் நம்மளே எதிர்பார்க்காத அளவுக்கு, நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பேர் அதிர்ஷ்டமும் வந்து சேரும், நமக்கு வந்து சேரும். அதே சமயம் பொருளாதாரத்துலேயும் சரி, வாழ்க்கையிலையும் சரி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வளமான வாழ்வும் மன மகிழ்ச்சியும் மோட்சமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதே சமயம் நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு தீராத மன கஷ்டமாக இருக்கலாம், பண கஷ்டமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், இது எல்லாமே மாறி நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு தினம் அப்படின்னு பார்த்தோன்னா அது விஷ்ணுபதி புண்ணிய காலம்தான். வருடத்திற்கு 4 முறை மட்டுமே வரும் அப்படின்னு நம்ம பல பதிவுகளில் பார்த்துருப்போம். 3 மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நள்ளிரவு 1:30 காலை 10:30 உண்டான அந்த இடைப்பட்ட நேரத்தை தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நேரத்தை தவற விடாமல் அந்த நேரத்துக்குள்ளே முடிஞ்சவங்க பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு கையில் 27 மலர்கள் எடுத்துக்கோங்க. மல்லிகை பூவாக இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. 27 வெள்ளை மலர்கள் நம்மளோட வாழ்க்கையை வெற்றிகளை குவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் இருக்கக்கூடியதாக மாற்றக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ 27 மலர்கள், அது மல்லிகை பூவாக இருக்கலாம், முல்லைப்பூவாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா விஷ்ணு பகவானுக்கு உகந்த துளசி இலைகளாக இருக்கலாம். பட் நம்ம துளசி இலைகளை இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்போம். முதல் நாளே பறித்து கோவிலில் வெளியில் வச்சுருப்பாங்க. நீங்கள் விஷ்ணு கோவிலுக்கு செல்லும்போது உங்களால் முடிந்தது ஒரு 10 ரூபாய் அளவாவது இந்த துளசி இலையை வாங்கி பெருமாள் வழிபாட்டுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு. அதே சமயம் உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளோட திருநாமங்களை, மந்திரங்களை நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யும்போது அங்கே பாராயணம் பண்ணுங்கள், பெருமாள் கோவிலில் பாராயணம் பண்ணுங்கள். என்ன அந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தோன்னா, 27 மலர்கள் நமக்கு வேணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த 27 மலர்களையும் நம்ம கையில் வச்சுட்டு பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய கொடிமரத்து முன்னாடி நின்று பெருமாளையும் தேவியையும் மனதார வேண்டிக்கிட்டு உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே இந்த பொழுதோ நொடி பொழுதோட தீர்ந்து நம்மளோட வாழ்க்கையில் தலையெழுத்தே மாறக்கூடிய அளவுக்கு பெரும் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படணும். எந்தவித கவலையோ மனக்குழப்பமோ இல்லாமல் நிம்மதியும் சந்தோஷமும் செல்வ செழிப்பும் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த கொடிமரத்திலிருந்து பெருமாள் கோவிலோட பிரகாரத்தை 27 முறை நீங்கள் சுற்றி வரணும். ஒவ்வொரு முறையும் சுற்றி வரும்போது ஒரு பூவை எடுத்து அந்த கொடிமரத்து மேலே வச்சுடுங்க. 27 முறை சுற்றி வந்ததுக்கப்புறம் 27வது பூவை நீங்கள் வச்சுடுவீங்க. உங்கள் கையில் இருக்கிற பூவும் தீந்துடும். ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை கொடிமரத்தை தொட்டு கும்பிட்டு நீங்கள் மனதார பெருமாளை வேண்டிக்கோங்க.
கொடிமரம் இல்லாத பெருமாள் கோவிலாக இருந்தாலும் நீங்கள் பிரகாரத்தை மட்டும் அது மாதிரி 27 முறை சுற்றி வந்து நீங்கள் பெருமாள் சன்னதிக்கு முன்னாடி அந்த 27 பூக்களையும் போட்டுட்டாலே போதும். இன்னும் சொல்லப்போனால் விஷ்ணு பகவான் சங்கு மற்றும் சக்கரம் கையில் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு பகவானோட கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறவங்க தவறாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த கோவிலுக்கு சென்று இதே வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. அருகில் அந்த மாதிரி விஷ்ணு கோவில் இல்லை அப்படிங்கிறவங்க பெருமாள் கோவிலில் போயிட்டு நீங்கள் இந்த பெருமாள் வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அளவற்றது அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் வந்து சேரும். இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்கிறது மூலயமா உங்கள் வாழ்க்கை தரம் மேலோங்கும். விஷ்ணு பகவானோட வழிபாடு அப்படிங்கிறதே வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் மோட்சம் கிடைக்கும். இந்த ஒரு வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. 27 மலர்களும் 27 முறை நீங்கள் வலம் வரக்கூடிய இந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் 7 ஜென்ம பாவங்களும் தீர்ந்து புண்ணியம் சேர்ந்து வாழ்க்கை எங்கேயோ ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நீங்கள் அந்த பிரகாரத்தை வலம் வரும்போது உங்களுக்கு தெரிஞ்ச விஷ்ணு பகவானோட திருநாமங்கள் எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு பிடிச்சது எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் சொல்லிகிட்டே வரலாம். ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் விஷ்ணுவே நமகன்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் சொல்கிறது தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் ராமநாமமான ஸ்ரீராம ஜெயத்தையும் சொல்லலாம். அதில் எந்த வித தப்பும் கிடையாது. ஸோ உங்களுக்கு 27 முறை நீங்கள் அந்த பிரகாரத்தை வலம் வந்து கொடிமரத்தை வணங்கும் போது உங்களுக்கு தெரிஞ்ச இந்த நாராயண மந்திரத்தை மறக்காமல் சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் உங்கள் தலையெழுத்தே மாற்றக்கூடிய அளவுக்கு பெரும் மாற்றமும் முன்னேற்றமும் செல்வ செழிப்பும் உங்களுக்கு வந்து சேரும். காலையில் 10:30 மணிக்குள்ளே அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நேரத்தை தவற விட்டவங்க இன்றைய முழு நாளுமே நீங்கள் பெருமாள் கோவிலில் இந்த வழிபாடை செய்யலாம். மாலையில் 5 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் உண்டான அந்த பிரதோஷ காலம், குபேர காலம்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான நேரத்துலையும் நீங்கள் இந்த பெருமாள் கோவில் வழிபாடை கண்டிப்பாக செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா.